சினிமாவில் ராஜமௌலி டைரக்ஷனில் ரஜினி நடிக்க மாட்டாரா, சங்கர் டைரக்ஷனில் அஜித் எப்போது நடிப்பார், மணிரத்னம் டைரக்ஷனில் விஜய் நடிக்க மாட்டாரா என்பது போன்று இதுவரை ஒன்று சேராத கூட்டணிகள் எப்போது ஒன்று சேர்வார்கள் என ரசிகர்களிடம் ஒரு எதிர்பார்ப்பு எப்போதும் இருக்கும். அப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்து வந்த காலகட்டத்தில் இயக்குனர் ஸ்ரீதரும் எம்ஜிஆரும் ஒரு படத்திலாவது இணைந்து பணியாற்ற மாட்டார்களா என்கிற ஆர்வம், ஏக்கம் ரசிகர்களிடம் இருந்தது. அதை நிறைவேற்றும் விதமாக உரிமை குரல் என்கிற படத்தில் ஸ்ரீதர் டைரக்ஷனில் எம்ஜிஆர் நடித்தார். அந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தமானவர் நடிகை லதா. அந்த சமயத்தில் நடிகை லதா ரொம்ப பிஸியான நடிகையாக பல படப்பிடிப்புகளில் தொடர்ந்து கலந்து கொண்டு நடித்து வந்தார். எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஏற்கனவே சில படங்களில் லதா நடித்திருந்ததால் அவர் மீது திரையுலகில் ஒரு தனி மரியாதை இருந்தது. அந்த சமயத்தில் தான் இந்த உரிமை குரல் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு வந்தது. அப்படி அந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வந்த நிலையில் மறுநாள் திருப்பதிக்கு சென்று பிரார்த்தனை செய்து வர வேண்டும் என லதாவின் தாயார் விருப்பப்பட்டார். அதனால் முதல் நாள் படப்பிடிப்பன்று இயக்குனர் ஸ்ரீதரிடம் சென்ற லதா, நாளை நாங்கள் திருப்பதி தரிசனத்திற்காக செல்கிறோம், எனக்கு ஒரு நாள் லீவு வேண்டும் என கேட்டுள்ளார். ஆனால் இயக்குனர் ஸ்ரீதரோ திட்டமிட்டபடி காட்சிகளை படமாக்க வேண்டும் என்பதால் நாளை லீவெல்லாம் தர முடியாது, நீ கட்டாயம் வந்தே ஆக வேண்டும், உன்னுடைய சம்பந்தப்பட்ட காட்சிகள் தான் நிறைய இருக்கின்றன, இன்னொரு நாள் திருப்பதி போய்கொள் என்று கராராக கூறியுள்ளார். உடனே லதா, சரி அப்படியானால் அரை நாளாவது லீவ் கொடுங்கள், காலையில் போய்விட்டு மதியம் இரண்டு மணிக்கு நான் படப்பிடிப்புக்கு வந்து விடுகிறேன் என்று கொஞ்சம் இறங்கி வந்தார். ஆனாலும் ஸ்ரீதர் விடாபிடியாக முடியவே முடியாது, நாளை நீ படப்பிடிப்புக்கு வர வேண்டும் என்று பிடிவாதம் காட்டினார். அதெல்லாம் இல்லை, நீங்கள் அரை நாள் லீவ் கொடுத்தே ஆக வேண்டும் என நடிகை லதா மீண்டும் பிடிவாதம் காட்ட அந்த சமயத்தில் தான் இவர்களுக்குள் ஏதோ விவாதம் போகிறதே என பார்த்து கொண்டிருந்த எம்ஜிஆர் அங்கே வந்தார். விஷயத்தை கேட்டதும் இயக்குனர் ஸ்ரீதரிடம், கோவில் தரிசனம் என்றால் போய்தான் ஆக வேண்டும், அதை தடை பண்ண வேண்டாம், நாளை மதியம் இரண்டு மணிக்கு வருவதாக இருந்தால் அதுவரை அட்ஜஸ்ட் செய்து கொண்டு வேறு காட்சிகளை படமாக்குவோம் என்றார். எம்ஜிஆரே சொல்லிவிட்டபடியால் ஸ்ரீதரும் அதற்கு சம்மதித்தார். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் தனது ஏசி காரையும் தன்னுடைய டிரைவரையும் தந்து லதாவையும் அவரது அம்மாவையும் கோவிலுக்கு சென்று வர அனுப்பி வைத்தார். விடியற்காலை மூன்று மணிக்கு காலையில் புறப்பட்ட லதாவும் அவர் அம்மாவும் சுவாமி தரிசனம் முடித்து திருப்பதியிலிருந்து பத்து மணிக்கு சென்னை கிளம்பினார்கள். அவர்கள் திட்டமிட்டபடி ஒரு மணிக்கு எல்லாம் படப்பிடிப்பிற்கு வந்து விடலாம் என்பதுதான் எண்ணமாக இருந்தது. ஆனால் வரும் வழியில் திடீரென்று காரிலிருந்து ஒரு டயர் வெடித்தது. எப்படியோ டிரைவர் சாமர்த்தியமாக விபத்து ஏற்படாமல் காரை நிறுத்திவிட்டார்.
அதன் பிறகு ஸ்டெப்னியை மாட்டிக்கொண்டு கிளம்பினார்கள். மீண்டும் கொஞ்ச தூரம் வந்ததும் ஸ்டெப்னியாக மாட்டிய டயரும் வெடித்து விட்டது. ஆனால் இந்த முறை அது வெடித்த இடம் பக்கத்தில் எந்த ஊருமே இல்லை. பத்து கிலோமீட்டர் தள்ளிதான் செல்ல வேண்டும். வேறு வழி இல்லாமல் டிரைவர் ஸ்டெப்னியை கழட்டி எடுத்துக்கொண்டு பஞ்சர் ஓட்டி வருவதாக கிளம்பி சென்று விட்டார். அப்படி போனவர் மீண்டும் நாலு மணிக்கு தான் திரும்பி வந்தார். அப்போதும் கூட பஞ்சர் கடை லீவு என்பதால் பஞ்சர் போடவில்லை என்கிற அதிர்ச்சி செய்தியுடன் தான் வந்தார். பிறகு வேறு வழியின்றி சித்தூரிலிருந்து சென்னை செல்லும் பஸ்ஸில் லதாவும் அவருடைய அம்மாவும் கிளம்பி சென்னை வந்தார்கள். சென்னை சென்ட்ரல் நிலையத்திலிருந்து ஒரு டாக்ஸி பிடித்து வீட்டிற்கு கிளம்பினார்கள். இன்று படப்பிடிப்பிற்கு போக முடியவில்லையே, அதனால் என்ன ஆனதோ என்கிற கவலை லதாவுக்கு. அதே சமயம் அவரது அம்மாவுக்கோ மதியத்திற்குள் தான் வந்து விடுவோமே என்கிற நினைப்பில் வீட்டிலிருந்த லதாவின் மூன்று தம்பிகளுக்கும் தங்கைக்கும் மதிய சாப்பாடு மட்டுமே தயார் செய்து கொடுத்து விட்டு வந்திருந்தார். இப்போது இரவு வேற ஆகிவிட்டது. அவர்கள் சாப்பிட்டார்களா, பசியோடு இருப்பார்களே என்கிற கவலை அவருக்கு. அங்கே வீடு வந்து சேரும்போது மணி ஒன்பது. உள்ளே நுழைந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி. வீட்டின் ஹாலில் அமர்ந்து தம்பிகளும் தங்கையும் சாப்பாடு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு சாப்பாடு பரிமாறி கொண்டிருந்தவர் வேறு யாரும் அல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அது மட்டுமல்ல, இன்னொரு டிஃபன் கேரியரில் லதாவுக்கும் அவரது அம்மாவுக்குமான சாப்பாடையும் அவர் கொண்டு வந்திருந்தார். இதை பார்த்ததும் நடிகை லதாவின் அம்மாவிற்கு கண்கள் கலங்கி விட்டதாம். தாமதமான காரணத்தை எம்ஜிஆரிடம் லதா சொல்ல முயன்ற போது, எல்லா தகவலும் எனக்கு கிடைத்து விட்டது. பயணத்தில் இதெல்லாம் சகஜம்தான். கார் டயர் வெடித்த போது விபத்து நேராமல் நீங்கள் உயிர் பிழைத்து வந்தீர்களே, அதுவே போதும். சாப்பிட்டு விட்டு போய்விடுங்கள், நாளை படப்பிடிப்பில் பார்ப்போம் என்று கூறி கிளம்பி சென்று விட்டாராம். பிள்ளைகளின் பசி அறிந்து உணவு ஊட்டிய எம்ஜிஆரின் அன்பும் அக்கறையும் லதாவையும் அவரது அம்மாவையும் ரொம்பவே நெகிழ செய்து விட்டதாம்.